ஒன் பாயிண்ட் பெற்று சென்றார் மகேஷ்.
வேல்குமார் அவுட் தானே? போன மேட்ச்ல வேல்குமார் டபுள் பாயிண்ட்ல அவுட்.
சண்டை வேண்டாம். மைண்ட் மைண்ட் கொஞ்சம் நவுண்டுக்கா, கொஞ்சம் நவுண்டுக்கா.
பழைய கபடி வீரர் தங்க பெருமாள் அவர்கள் ரைடு பண்ணி கொண்டிருக்கிறார். இவரை கண்டு அஞ்சாத ஊர்களே கிடையாது. தங்க பெருமாள் போடுவாரா போட மாட்டாரா? பார்க்காமல் இருப்பதால் அவர் பிடித்து விடுபட்டார். மீண்டும்
ராவட்டே ராவட்டே தூர் நவுண்டுக்க, இந்த சைடு வரலண்ணா. ஆ நீ கொஞ்சம் இங்க வந்துரு. ஆமா இல்ல அந்த சைடு போயிறேன், தெரியும் மாட்டேக்கல.
சூப்பர் டேக்கல். பாயிண்ட் உண்டா இல்லையா? டூ பாயிண்ட் தட்டி சென்றார் மகேஷ். டைம் அவுட்டை கேட்டுள்ளது கே கே ராக்ஸ் அணி வீரர்கள்.
இருக்கட்டு இருக்கட்டு.
அடேங்கப்பா ஏழு பேர் பதினொன்னு, கே கே ராக்ஸ் பதினாறு. ஐந்து பாயிண்ட் லீடிங். இப்பொழுது அடேங்கப்பா ஏழு பேர் தட்டி செல்வார்களா, கே கே ராக்ஸ் தட்டி செல்லுமா என்று சிறிது நேரத்தில் பார்க்கலாம். அரவிந்தரா உள்ள ஏறி அடிங்க, எவ்வளவு தட்டணும் தான். அரவிந்தன் ஒரு பாயிண்டை தட்டி சென்றுள்ளார். இப்பொழுது கபடி வீரர் அண்ணன் சிவனண்ணன் இறங்கியுள்ளார். அவசரப்பட வேண்டாம், வெற்றி ரைடு தான் விடுங்க.
ஏய், இது ப்ரோ கபடி கிடையாது.
வாலிப பசங்க இதெல்லாம், அதனால உள்ள வாக்குவாதம் பண்ணக்கூடாது.
சரி ராஜா வெளியே நில்லு.
சூப்பர் டேக்கிள் கிடையாது.
சுஜய் சுஜய் இதை பிடிச்சிக்க, நான் மேல வரேன்.
சுமன் அண்ணன் இப்ப எத்தனை புள்ளிகளை பெற்றுக் கொண்டார்?
இதை கொஞ்ச நேரம் காட்டிட்டு இரு.
இரண்டு புள்ளிகளை பெற்று
இதுல காட்டிட்டு இரு, நான் வரேன். மேல வரேன்.
முதல் நிலையில் ஏறி வருகிறார்கள். ஃபர்ஸ்ட் ஆஃப் கடைசி மூன்று நிமிட ஆட்டங்கள். ஃபர்ஸ்ட் ஆஃப் இப்பொழுது டீம் கேகராக்ஸ் டீம் ஒன் பாயிண்டை பெற்றுள்ளது. இரண்டு பாயிண்ட்களை பெற்றுள்ளதப்பா.
எங்க போய் உட்காரணும்?
ஒயர் இருக்கு.
அஜித் குமார், தலா அஜித் குமார், கடவுளே அஜித், அஜித் கடவுளே. தலையே பரட்டிட்டானோல. அடுத்தபடியாக வேல்குமார் அண்ணன், நைன்டி கிட்ஸின் காணியாளம் குடியிருப்பின் நட்சத்திர வீரர். முட்டுக்காலை முட்டிவிட்டார். முட்டுக்காலை முட்டி தூக்கி விட்டார். அவருக்கு சிறப்பு பரிசாக
முத்துக்கால்ட்டு அப்பா கொடுப்போம்னு சொல்லு.
அடுத்தபடியாக மகேஷ் ரைடு வைத்துக் கொண்டிருக்கிறார். சூப்பர் டேக்கிளுக்கு வாய்ப்பு உண்டு.
அடிச்சுக்கிட்டான்.
Side change,
இதுவரை ஆடி ஆட்டத்திலேயே எத்தனை
first half change. Point எத்தனைப்பா?
தம்பி அதை கூட்டி போட்டு
போருங்க போருங்க, பாயிண்ட் சொல்லுவாங்க. அடேங்கப்பா, ஏழு பேர் பதினஞ்சு. கே கே ராக்ஸ் இருபது புள்ளிகளை பெற்று முன்னிலையில் நிற்கிறார்கள்.
கே கே ராக்ஸ் மீண்டும் ஒரு புள்ளியை பெற்றுக் கொண்டது. இப்பொழுது சூப்பர் டேக்கல் கொண்டு ஒரே ஆள் தான் பிடித்துக் கொண்டாரா? One plus two point K K Rocks.
கீழே போடு. ஆமா, மாத்தி போடு தம்பி.
இப்பொழுது புதிய ஆட்ட நாயகன் காளியானங்குடியிருப்பின் நட்சத்திர நாயகன் கே கே ராக்ஸின் சிகரம் சூர்யா. சூர்யா தூக்கி முளைச்சிட்டாங்க, ஒண்ணும் செய்ய முடியாது. அதனால வாய்ப்பே இல்லை.
சாமியை ஒரு கரெக்ட்.
சாமி கொஞ்சம் சாமி கும்பிட்டாங்க, அப்புறம் ஜெயிக்கும். அடுத்தபடியாக கலையரங்கம் மகேஷ். எத்தனை பாயிண்ட்பா? அன்பேரின் தீர்ப்பு இறுதியானது, உறுதியானது. வாக்குவாதம் வேண்டாம்.
சாசன ரீச் வச்சாச்சுல வீடியோலயே கண்டு இதாயிட்டுன.
அப்படி சந்தேகம் இருந்தால் நம்ம சின்ன பசங்க வீடியோ எடுத்திருக்காங்க, வீடியோ பாருங்க.
வாங்க வாங்க செல்ல பாருங்க, ரீச் வச்சாச்சு.
கே கே ராக்ஸ் அன்பேரின் தீர்ப்பு இறுதியானது, உறுதியானது. அருளண்ணா நீ கொஞ்சம் ஒதுங்கிக்கலாம். சரிப்பா சரிப்பா. ஈச் ஒன் ஈச் ஒன் இல்லை
ஏமாத்தியா?
தம்பி ஈச்சி ஓடுமா.
தம்பி, நீ கரெக்ட்
ராகுல் எத்தனை பாயிண்ட்ல?
இங்க இருந்து பார்க்க அளவுக்கு நீ விடுதா?
ஈச் ஒன் ரெண்டு சைடும் ஒவ்வொரு பாயிண்ட்.
கரெக்டா பார்த்து சொல்லுங்க. கரெக்டா பார்க்கணும். சும்மா ஒரு சைடுக்காண்டி ஏன்?
ராகுல் பாயிண்ட் என்னல? இல்ல இங்க எத்தனை பாயிண்ட், இங்க எத்தனை பாயிண்ட்? அடங்கப்பா ஏழு பேர் ரெண்டு பாயிண்ட், கேகராக்ஸ் ஒன் பாயிண்ட் ஈச் ஒன்ல. மகேஷ் அவர்கள் ரைடு பண்ணி கொண்டிருக்கிறார். மகேஷ் அவர்கள் ஒன் பாயிண்டை பெற்று சென்று விட்டார். ரெண்டு பாயிண்டா? ஆ சரிப்பா சரிப்பா, ரெண்டு பாயிண்டா? டென்ஷன் ஆகிங்க, டென்ஷன் ஆகிங்கப்பா, கொஞ்சம் கன்ஃபியூஷன் ஆயிட்டு விடுங்க விடுங்க.
பாரத சட்டையை கலைத்துவிட்டு விளையாட வேண்டும். சட்டையை தொங்கி விடுவார்கள். இரண்டு பாயிண்டுகளை பெற்றுள்ளது கே கே ராக்ஸ் அணியினர்.
சூர்யா பையன் ஆடு.
இரண்டு புள்ளிகள் கே கே ராக்ஸ் அணியினருக்கு. சூர்யா சூர்யா அவர்கள் ரைடு பண்ணி கொண்டிருக்கிறார். சூர்யா செல்புள்ளப்பா,
ஏ சூர்யா நீ தொட்டுட்டு போடா. சூர்யா தொட்டுட்டு போ.
எப்பா ரைடரை பாருங்கப்பா, இல்லைன்னா இரண்டு புள்ளிகளை அங்க பெற்று சொல்லுவாங்க. போயிட்டான். எத்தனை புள்ளிகளை பெற்றுள்ளதுப்பா? எத்தனை பாயிண்ட்?
மூணு மூணு மூணு
ஏ அவன் மூணு
மூணு
மூணா ரெண்டா? மூணா ரெண்டா? இரண்டு புள்ளிகளை பெற்றுள்ளது. இரண்டு புள்ளிகளை பெற்றுள்ளது நமது அடேங்கப்பா ஏழு பேர் டீம்.
ஏ, ரெண்டு பேரும் இறங்குங்கண்ணா.
பெப்பி எத்தனை பாயிண்ட்ல?
ஏழு ஏழு
அடேங்கப்பா ஏழு பேரு பத்தொன்பது, முப்பத்தி ஐந்து.
அந்த அண்ணன் மைக்கு பிடிச்சிருக்காங்க.
ஏய்
முத்துகாலை அவர்கள் பிடிபட்டார்.
ஆட்டோ.
அவுட்டே.
ஏய் ஈச் ஒன் ஈச் ஒன்.
கால் உள்ள இருக்கு.
ஏய் நீ சும்மா இல்ல.
ஒன் பாயிண்டை
சீல்னே சீல்னே.
Ilaiyaraaja
ஈச்சோன் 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 போடு. அடி வேகமா.
Each one point. அடுத்ததாக மகாராஜா பிடிபட்டுள்ளார். பிரம்ம தேசத்தில் கலக்காத ஆட்டமே கிடையாது. நம்ம மகாராஜா இப்பொழுது பிடிபட்டு கொண்டிருக்கிறார்.
கொஞ்சம் நின்னு.
அபேல்
நைன்டி கிட்ஸா டூ கே கிட்ஸா?
இல்ல வாசல் போடுறீங்க. ஆமா.
செல்போன் பாத்துனாங்களே.
Vicky self out, Vicky self out, self out.
cell.
வரட்டு வரட்டு, இன்னும் விடாத, வரட்டு.
Super டேக்கிளுக்கு வாய்ப்பு உண்டு. ஒன் பாயிண்ட் அடேங்கப்பா ஏழு பேர்.
ஓகே ஓகே போடு.
ராபின் பிடிபட்டுள்ளார். ராபின் பிடிபட்டு உள்ளார். அடுத்தபடியாக வேல்குமார் அண்ணன் ரைடு பண்ணி கொண்டிருக்கிறார். Super tackle two point. Super tackle, super tackle two point, super tackle two point. அடுத்தபடியாக நமது முத்துக்காளை சீலன் அவர்கள் ஒரு பாயிண்டை பெற்று சென்று விட்டார். One point K K rocks அணியினருக்கு.
இல்ல இறங்க விட்டு அடிக்க.
மகேஷ் அவர்கள் விறுவிறுப்பாக ரைடு பண்ணி கொண்டிருக்கிறார்.
எல்லாம் செருப்பு போய் வேணாம். இல்ல கால் உடைச்சல அடியில.
சூர்யா அதான் வந்து விளையாடுதானே சீக்கிரம். சரியா பார்த்து விளையாடல நிறுத்திடாமா.
சூர்யா முருகனை கும்பிட்டுக்க, பாயிண்ட் அள்ளிட்டு போ.
ஏ மூணு பாயிண்ட் மூணு பாயிண்ட் ஏ மூணு பாயிண்ட்.
சூர்யா அவர்களுக்கு சூர்யா அவர்கள் எத்தனை பாயிண்ட்
ஆடுல
மகராஜன் அவுட்டு கிடையாது.
பெற்று சென்றார்கள் தெரியவில்லை.
மகராஜன் அவுட்டு கிடையாது. மகராஜன் அவுட்டு கிடையாது.
அன்பேர்
நீ செத்தாண்ட மாதிரில
நான் பார்த்தோம்ல.
அவன் அவன் கரெக்டா தம்பி, அவன் கரெக்டா பாத்துக்கிறான்.
எப்ப அம்பேரு எத்தனை பாயிண்ட்பா? ராகுல் ஆ மூணு பாயிண்ட் பெற்றுள்ளது
என்ன சுதர்
தெரியல.
அடேங்கப்பா ஏழு பேர்.
ஏ தூக்கிட்டாங்க.
அடுத்தபடியாக மகாராஜா பிடிபட்டுள்ளார். கடைசி ஐந்து நிமிடம் ஆட்டங்கள். சூப்பர் டாக்கல், சூப்பர் டாக்கல் வாய்ப்பு உண்டு, பிடிச்சால் super tackle two point. Super tackle K K rocks அணியினருக்கு ஒன் பாயிண்டை பெற்றுள்ளது. மீண்டும் கே கே ராக்ஸ்.
அஜித் ஓட்டதான் இருக்கு விஷயமே.
ஏ டூ பாயிண்ட் டூ பாயிண்ட்.
ரெண்டு ரெண்டு பாயிண்ட். ஏன்னா நீங்க அவங்கள வரல ஆரியா ஆம்பளை தான் சொல்லுவானே.
அன்பேரின் தீர்ப்பு உறுதியானது, உறுதியானது. பெப்பி ஸ்கோர் என்ன? ஒன் பாயிண்டை பெற்றுள்ளார். காணியாளங்குடியிருப்பின் நம்பிக்கை நாயகன் அண்ணன் முத்துக்காளை சீடன் அவர்கள்.
கூட இருந்தாங்க மகேஷ். மகேஷ் ஏ மகேஷ் கூட இறங்குற.
பெப்பி பாயிண்ட் எத்தனை?
கல்யாணம் முடிஞ்சவர் முப்பது, வாலிபர்கள் நாற்பத்தி ரெண்டு. சொல்லுல சொல்லு. முப்பதுல வாலிபர்கள் நாற்பத்தி ரெண்டு.
கல்யாணம் முடிந்தவர்கள் முப்பது, கே கே ராக்ஸ் அணியினர் நாற்பத்தி இரண்டு. கடைசி மூன்று நிமிட ஆட்டங்கள்.
பரவாயில்ல, முப்பத்தி ரெண்டு நான் வச்சு வாங்கிடலாம்.
வெத்ரைட் வெத்ரைட்.
பன்னெண்டு பாயிண்ட் லீடிங். அடுத்தபடியாக நமது சூர்யாவை ரைடு செய்ய சொல்லுங்க. சூர்யா அள்ளி கொண்டு வருவார்.
ஏய் ஏய் ஏய், வேற எதுவும் என்ன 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 சும்மா அவுட் ஆகாத.